உலகெங்கும் யாவும் உன் அரசாங்கமே, ஒவ்வொன்றும் நீ செய்யும் அதிகாரமே. உலகெங்கும் யாவும் உன் அரசாங்கமே, உலகெங்கும் யாவும் உன் அரசாங்கமே, ஒவ்வொன்றும் நீ செய்யும் அதிகாரமே, ஒவ்வொன்றும் நீ செய்யும் அதிகாரமே. நிதி வேண்டும் ஏழைக்கு, மதி வேண்டும் பிள்ளைக்கு, நியாயங்கள் தான் வேண்டும் எல்லோருக்கும். உலகெங்கும் யாவும் உன் அரசாங்கமே, ஒவ்வொன்றும் நீ செய்யும் அதிகாரமே, உந்தன் அதிகாரமே. மன்னம் உள்ளவர் குணம் உள்ளவர் மனதுக்கு சுகம் வேண்டும், தன்னம் உள்ளவர் அதில் பாதியை பிறருக்கு தர வேண்டும். மன்னம் உள்ளவர் குணம் உள்ளவர் மனதுக்கு சுகம் வேண்டும், தன்னம் உள்ளவர் அதில் பாதியை பிறருக்கு தர வேண்டும். ஆரெங்கும் நீர் விட்டு ஊரெங்கும் சோரிட்டு, ஆரெங்கும் நீர் விட்டு ஊரெங்கும் சோரிட்டு, பாரெங்கும் நலம் காண வரம் வேண்டுமே, உந்தன் வரம் வேண்டுமே. உலகெங்கும் யாவும் உன் அரசாங்கமே, ஒவ்வொன்றும் நீ செய்யும் அதிகாரமே, உந்தன் அதிகாரமே. பாடுபட்டவன் பாட்டாளி அவன் மாடிக்கு வர வேண்டும், பஞ்சம் என்பதே இல்லா வாழ்வில் பாரதம் பெற வேண்டும். பாடுபட்டவன் பாட்டாளி அவன் மாடிக்கு வர வேண்டும், பஞ்சம் என்பதே இல்லா வாழ்வில் பாரதம் பெற வேண்டும். ஊரெங்கும் சேமங்கள் வீடெங்கும் லாபங்கள், ஊரெங்கும் சேமங்கள் வீடெங்கும் லாபங்கள், நாளுக்கு நாள் ஓங்க அருள் வேண்டுமே, உந்தன் அருள் வேண்டுமே, திரு அருள் வேண்டுமே, முருகா அருள் வேண்டுமே, உன் அருள் வேண்டுமே, திரு அருள் வேண்டுமே.
நீங்களும் அழகு, சிறப்புடனே காண வரும் நீங்களும் அழகு, சிறப்பாட வைத்த கலைவாணி தாயும் அழகு, அழகு அழகு அழகு.
சைலன்ஸ், அமைதி அமைதி அமைதி, பேசாதே, சைலன்ஸ் சைலன்ஸ். திருவண்ணாமலை மாவட்டம், திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி மாநகரை சேர்ந்து எங்கள் ஸ்ரீ valli nadaga mandram. எங்கள் ஸ்ரீ valli nadaga mandram உரிமையாளர் ஆசிரியருமான திருவண்ணாமலை மாவட்டம் போலூர் வட்டம் மட்டப்பிறையூர் கிராமத்தை சேர்ந்து உயர் திருவாளர் ME Annadurai அவர்கள். எங்கள் ஸ்ரீ valli nadaga mandram அமைப்பாளர் ஆரணி பழைய பஸ் நிலையம் வி சிவா அமு அவர்கள். இவர்கள் குழுவினரால் இன்று இரவு இந்த தெய்வீக மேடையில் நடத்தக்கூடிய நாடகத்தின் தலைப்பு உயர் திருவாளர் எங்கள் valli nadaga mandram ஆசிரியர் ME Annadurai ஆசிரியரால் எழுதப்பட்ட கதையின் பேர்தான் நீதி என் பக்கம், நீதி என் பக்கம், நீதி என் பக்கம், நீதி என் பக்கம் என்ற நாடகத்தை நடத்த முன் வந்துள்ளோம். குற்றங்கள் இருப்பினும் குற்றத்தை நீக்கி நற்றத்தை நோக்கி நல்ல ஆதரவு தரும்படி உங்க பொறுப்பாதங்களை வணங்கி கேட்டுக்கொள்கிறோம். வந்தவாசி மானாமாதுரு, வந்தவாசி மானாமாதுரு,
வந்தவாசி மானாமாதேரு நேற்று பந்தயத்தில் ஓடுது பாரு நொண்டி குதிரை வல்லவாசி மானாமாதேரு.
பூத்த மல்ல விற்கிறது பாரு மல்லி மல்லி, அந்த மல்லி விற்கிற பொண்ணு பேரு வள்ளி வள்ளி. அத மல்லி விற்கிற வள்ளி வேணுமா, இல்ல வள்ளி விற்கிற மல்லி வேணுமா? வந்தவாசி மானாமாதுரு. மார்க்கெட்ல விற்கிறது பாரு மீன் மீன், அந்த மீன் விற்கிற பொண்ணு பேரு பானு பானு. அந்த பானு விற்கிற மீன் வேணுமா, இல்ல மீன் விற்கிற பானு வேணுமா? வந்தவாசி மானாமாதுரு. கடையில விற்கிறது பாரு போண்டா போண்டா, அந்த போண்டா துணு பொண்ணு பேரு வேண்டாம் வேண்டாம். அந்த போண்டா துணு வேண்டாம் வேணுமா, இல்ல போண்டா போடுற வேண்டாம் வேணுமா? வந்தவாசி மானாமாதுரு.
ஹோட்டல்ல விற்கிறமா பூரி பூரி, அத பூரி சுடும் பொண்ணு பேரு மேரி மேரி. அத பூரி சுடும் மேரி வேணுமா, இல்ல மேரி கேக்குற பூரி வேணுமா? வச்சு மானமாக்குது. ஹாஸ்பிட்டல் போடுவாங்க ஊசி ஊசி, அந்த ஊசி போட பொண்ணு பேரு ரோஸு ரோஸு. அத ஊசி போட ரோஸு வேணுமா, இல்ல ரோஸு போடுற ஊசி வேணுமா? மொத்த வாட்டு மானமாக்குது. ஆரணியில விற்கிறதுமா கோணி கோணி, அந்த கோணி விற்கிற பொண்ணு பேரு ராணி ராணி. அத ராணி விற்கிற கோணி வேணுமா, இல்ல கோணி விற்கிற ராணி வேணுமா? மொத்த வாட்டு மானமாக்குது. நேற்று பந்தயத்தில் ஓடுது பாரு வெள்ளை.